ஓம் நம சிவாயா. ஓம் நற்பவி. ஓம் சித்தநாத சிவஜோதியை போற்றி. குருவே சரணம். அனைவரும் Sithan Vasalukku வருக. வாயிற்கதவு நாளில் நம்ம என்ன பார்த்தோம்? மனித பிறவியோட அவசியம் என்னன்னு பார்த்தோம். இறைவன் அப்படிங்கிற சொல்லுக்கு எதனோட கூட்டுப்பொருளை அமைஞ்சிருக்கு அப்படின்றத அடியவனுக்கு குரு குறிப்பிட்டிருந்ததை நம்ம பிரீஃபாக வாயிற்கதவு நாலில் பார்த்தோம். வாயிற்கதவு அஞ்சில் நம்ம இன்னைக்கு என்ன பார்க்க போறோம்னா, இறைவன் அப்படின்ற அந்த சொல்லுக்கான விளக்கமும் அது எதை மையப்படுத்தி குறிப்பிட்டிருக்காங்க, நம்மளுடைய முன்னோர்களாக இருக்கட்டும், சித்தர்களாக இருக்கட்டும், மகான்களாக இருக்கட்டும், எதை மையப்படுத்தி இந்த குறிப்பிட்டிருக்கான அந்த கருத்தையும் அடியவனுக்கு குரு குறிப்பிட்டிருக்க விளக்கத்தையும் வாயிற்கதவு அஞ்சில் நம்ம இன்னைக்கு பார்க்க போகிறோம். வாயிற்கதவு ஐந்துக்கு அனைவரும் வருக. நீங்கள் எல்லாருமே ஒரு விஷயத்த யோசிக்கலாம், ஏன் ஒரு ஒரு தடவையும் ஒரு வாயிற்கதவை வந்து சொல்கிறதுக்கு முன்னாடி முந்தைய வாயிற்கதவுனை பற்றின பதிவை வந்து சொல்லிட்டு ஆரம்பிக்கிறோம் அப்படின்னு. ஏன் அப்படின்னா, இது குரு குருவானவர் அடியவனுக்கு என்ன விஷயங்களை மெடிடேஷனில் உணர்த்தி குறிப்பிட்டு எழுத வச்சு அதை குறிப்பிடுறாரோ அதை தான் நான் இந்த தளத்தில் வந்து பதிவு செய்கிறேன். இது என்னோட ஓனான விஷயம் கிடையாது. இதுக்கு முன்னாடி இருக்கிற விஷயங்கள் எல்லாமே நம்ம கண்டினியூவாக தெரிஞ்சுட்டு வந்தால் மட்டும்தான் அடுத்தடுத்த வாயிற்கதவுகளில் குரு என்ன குறிப்பிட்றாருன்றதை நம்ம கனெக்ட் பண்ணி பார்க்க முடியும். அதனால தான் ஒரு ரீகேப் மாதிரி நான் முன்னாடி உள்ளதை வந்து சொல்லிட்டு உங்களுக்கு ஆரம்பிக்கிறேன். ஒருவேளை யாரும் வாயிற்கதவு ஒன்று, ரெண்டு, மூணு, நாலு பார்க்காதவங்க இருந்தீங்கன்னா முன்னாடி உள்ள வாயிற்கதவுல குரு குறிப்பிட்டிருக்கிறது என்னன்றதை பார்த்துட்டு வாங்க. இப்போது இன்னைக்கு நம்ம வாயிற்கதவு அஞ்சில் குருவானவர் என்ன குறிப்பிட்டிருக்காரு அப்படிங்கிறத நம்ம பார்க்க போகிறோம். இறைவன் அப்படிங்கிறதுக்கான சொற்றொடருக்கு என்ன பொருளாக அவர் குறிப்பிடுறாருன்னா, நமக்குள் நம்மை கடந்து இறைந்து எங்கும் வியாபித்து நிற்பவன், கிடப்பவன், கிடக்கும் பெருமை மிகு எல்லையில்லா பேராற்றல் கொண்ட சக்தி தான் இந்த இறைவன் அப்படின்னு சொல்லி சொல்றாரு. அவர் என்ன சொல்றாருன்னா, நமக்குள்ளேயும் நம்மை கடந்து உன்னை தாண்டி உனக்குள்ளேயும் எங்கும் நிறைந்து இருக்கிறார் அப்படின்றாங்க. இறைந்து கிடக்கிறது அப்படின்னா பரவி கிடக்கிறது அப்படிங்கிறது அர்த்தம். அவர் எத்தகையவரா இருக்காராம்? எல்லையில்லா பேராற்றல் கொண்டவரா இருக்காரு. யாருக்குள்ள இருக்காரு? உனக்குள்ளே இருக்காரு அப்படின்னு சொல்லி குறிப்பிடுறாங்க. ரெண்டாவது என்னன்னா, அண்டம் முழுவதையும் படைத்து காக்கக்கூடிய பரம்பொருள் தான் அவரு.
அவரை வந்து காலத்தாலும் இடத்தாலும் நமக்குள்ளேயும் நம்மளை கடந்து நிற்பவர், கிடப்பவர் தான் இறைவன் அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. ஏன் இந்த இடத்துல வந்து காலத்தாலும் இடத்தாலும் நமக்குள் நம்மை கடந்து நிற்பவர் அப்படிங்கிறாங்கன்னா, இறைவனை வந்து நம்ம கும்பிடுறதுக்கும் அவங்கள நினைப்பதற்கும் எந்த கால நேரமும் இடம் பொருளும் தேவை கிடையாது அப்படின்றாங்க. கோயிலுக்கு போனால் மட்டும்தான், அங்கே சாமி கும்பிட்டா மட்டும்தான் இறைவன் நம்மக்கிட்ட இருக்காரு, நம்ம கூட இருப்பாருன்றது கிடையாது. காலையில் கும்பிட்டா இருப்பார், சாயந்தரம் கும்பிட்டா இருப்பார், மத்தியானம் கும்பிட்டா இருக்க மாட்டார் அப்படிங்கிறதே கிடையாது. அவருக்கு காலமும் கிடையாது, இடமும் கிடையாது. அனுதினமும் அனைத்து நொடி பொழுதும் உனக்குள்ளே இறைவன் பறந்து விரிந்து கிடக்கிறார் அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. அவர் எப்படிப்பட்ட நிலையில வந்து இருக்கிறாருன்னு சொல்றாங்கன்னா, மறைப்பொருள்ன்ற நிலையில இருக்கிறாங்க. மறைப்பொருள் அப்படிங்கிறது என்னன்னா, நம்மளால வந்து அது பார்க்க முடியாது, ஆனா நம்மளால வந்து உணர முடியும் அப்படிங்கிறது தான் மறைப்பொருள். ஒரு எக்ஸாம்பிளுக்கு என்னன்னா, காற்று அப்படிங்கிறது இருக்குன்றது நம்ம எல்லாருமே ஏத்துக்குவோம், ஏத்துக்கிறோம். ஆனா அதை நம்ம கண்களால பார்க்க முடியுமானா பார்க்க முடியாது. ஆனா நம்மளால என்ன பண்ண முடியும், அது உணர முடியும். காத்துங்கிறது நம்மளை சுத்தி எப்படி இருக்கு, ஒரு மறைப்பொருளான ஒரு நிலையில இருக்கு. கரண்ட்டும் அதே மாதிரி தான். அதை வந்து அந்த ஒளி உணர்வை நம்மளால உணர முடியுமே தவிர அதை நம்மளால வந்து பார்க்க முடியாது. இறைவன் அதற்கும் அப்பாற்பட்டு எப்படி இருக்கிறாருன்னா, மறைப்பொருள்ன்ற நிலையில இது மாதிரி இருக்காரு. அவரை வந்து நம்மளால உணர முடியும், ஆனா அவரை வந்து நம்மளால வந்து பார்க்க முடியாது அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. ஒரு சின்ன எடுத்துக்காட்டு மூலியமா இந்த உணர்வு நிலை அப்படிங்கிறத வந்து பார்ப்போம். ரமண மகரிஷியோட வாழ்க்கையில் நடந்தது. ரமண மகரிஷியை மீட் பண்ணுறதுக்காக ஒரு டாக்டர் வந்து வந்திருக்காங்க. அவர் பெரிய சர்ஜன்ட்டு, அவர் வெளிநாட்டில் உள்ளவர். அவர் ம ரமண மகரிஷியை பற்றி கேள்விப்பட்டு திருவண்ணாமலை வந்து அவரை வந்து மீட் பண்ணுறாங்க. மீட் பண்ணும் போது அவர் வந்து கேட்குறாரு, நீங்கள் வந்து இறைவனை வந்து உணர்ந்திருக்கீங்க, அந்த அத்தகைய நிலைப்பாட்டை வந்து எங்களுக்கும் நீங்கள் வந்து சொல்லித்தாங்க அப்படின்னு சொல்லி அவர் வந்து கேட்குறாரு. ரமண மகரிஷி சொல்கிறாரு, நீங்கள் வந்து பெரிய சர்ஜன்ட்டு, நான் வந்து இப்போது சர்ஜரி பண்ணால் என்ன பண்ணுவேன், பண்ணலாமா நான் அப்படின்னு சொல்லிட்டு அவர் வந்து கேட்குறாரு. இல்லை, நீங்கள் பண்ண முடியாது. ஏன் அப்படின்னு சொல்லிட்டு ரமண மகரிஷி வந்து கேட்குறாரு. இல்லை, சர்ஜரி பண்ணணும் அப்படின்னு சொன்னால் நிறைய வந்து ப அதுக்கு சம்மந்தமான வந்து படிப்பு படிச்சிருக்கணும், நிறைய வந்து எக்ஸ்பீரியன்ஸ் கெயின் பண்ணியிருக்கணும், அதுக்கேற்ற மாதிரி ப்ராக்டிஸ்லாம் பண்ணி பார்த்துருக்கணும், அப்படின்னா தான் வந்து சர்ஜரி பண்ண முடியும் அப்படின்னு சொல்லிட்டு அந்த டாக்டர் வந்து சொல்லி சொல்கிறாங்க. ஏன்னா ரமண மகரிஷி சொல்கிறாங்க, இதே மாதிரி தான் வந்து இறை உணர்வு, இறைவனை வந்து உணர்றதும், இறைவனை வந்து உணர்வதற்கு தேவையான வழிமுறைகள் என்ன, யோக பயிற்சிகள் என்ன, தியான முறைகள் என்ன, எப்படியெல்லாம் வந்து சென்றடைய முடியும், மனதினை வந்து எப்படி கட்டுப்படுத்தணும் அப்படின்ற மாதிரி இறைவனை வந்து சென்றடைவதற்கு தேவையான பாதைகளையும் வழிமுறைகளையும் எல்லாத்தையும் என்னால் காட்ட முடியுமே தவிர, இறைவனை வந்து உணர்வது ஒரு ஒரு மனிதனால் மட்டும்தான் முடியும். அந்த வழிமுறைகளை பின்பற்றி அவன் இறைவனை வந்து உணரணும், அப்படி அப்படிதான் செய்ய முடியும் அப்படின்னு சொல்லி அவர் வந்து சொல்லி சொல்லியிருப்பார்.
இது மாதிரி தான் இறைவன் வந்து ஏன் மறைப்பொருள் அப்படின்றாங்க அப்படின்னா, இறைவனை வந்து நம்மளால வந்து உணரதான் முடியும். அதுக்கான வழிமுறைகள் என்னென்ன அப்படிங்கிறதான் காலகாலமாக ஒவ்வொரு சித்தர்களும் சரி மகான்களும் சரி அனுபவ ரீதியாக அவங்க அனுபவிச்ச வழிமுறைகளையும் நம்மளுக்கு வந்து தந்துட்டு போயிருக்காங்க. எல்லாரும் ஒரே பொருளை தான் வந்து குறிப்பிடுறாங்க. இறைவனை உணர்வதற்கான வழிமுறைகள்லாம் என்ன என்ன அப்படிங்கிறத தான் ஒவ்வொரு காலகட்டங்களையும் ஒவ்வொரு நிலைகளுக்கு ஏற்றவாறு வந்து குறிப்பிட்டு சொல்லிட்டு இருக்காங்க. இத்தகைய இறைவனானவர் எப்படி இருக்காருன்றாங்க. மறைப்பொருள் நிலையில நமக்குள்ளேயும் வெளியேயும் எல்லா இடங்களிலும் பேராற்றல் கொண்ட சக்திமயமாக இருக்கிறார் அப்படின்னு சொல்லி குரு குறிப்பிடுறாங்க. வாயிற்கதவு நாலில் நம்மளுக்கு பார்த்துருப்போம். இறைவன் அப்படிங்கிறதுக்காக என்ன சொற்றொடர், இறைந்து பிளஸ் உருகி பிளஸ் மருவி அப்படின்றது மூணும் சேர்ந்த ஒரு தொகுப்பு தான் இறைவன் அப்படின்னு சொல்லி பார்த்துருக்கோம். அத்தகைய மூணும் கிடைக்க பெறும்போது நம்மளுக்கு எப்படிப்பட்ட நிலை கிடைக்குமா, பேரின்பம் நிலை அப்படின்றது கிடைக்கும் அப்படின்றாங்க. ஆனால் நம்ம எல்லாருமே இத்தகைய நார்மல் லைஃப்ல கிடக்கிற கிடைக்கின்ற எல்லாமே தான் பேரின்பம் அப்படின்னு நினச்சிட்டு இருக்கீங்க. ஆனால் அது பேரின்பம் கிடையாது. நீ அந்த சிற்றின்பமே பேரின்பம் நினைத்து அதற்குள்ளே மூழ்கி விடாதே அப்படின்னு சொல்லி குரு குறிப்பிடுறாங்க. உன்னுள் தொலைந்து உன்னுள் மூழ்கி உனக்குள்ளே இறைவனை தேடு அப்படின்று காகபுஜண்ட சித்தர் குறிப்பிடுறாங்க. உன்னுள் தொலைன்னா உனக்குள்ள நீ ஒன்னா ஆராய்ஞ்சு பாரு. அதை தான் ரமண மகரிஷி சொல்லியிருக்காங்க. நான் யார் அப்படிங்கிறத நீ பாரு. நான் யாருங்கிறது மிகப்பெரிய வார்த்தை. அதை ஆராய்ச்சி பண்ண பண்ணதான் நம்ம நம்மளனாலே அறிய முடியும். நமக்குள்ள இருக்கிற இறைவனை வந்து நம்மளை உணர முடியும் அப்படிங்கிறதோட பொருள் தான் உன்னுள் தொலைந்து உன்னுள் மூழ்கி உனக்குள்ளே இறைவனை தேடு அப்படின்னு சொல்லி குரு குறிப்பிடுறாங்க. பேராற்றல் பெருமை மிக்க இத்தகைய சிறப்பு வாய்ந்த இந்த மனித பிறவிய மிகப்பெரிய ஆற்றல் கொண்ட ஒரு சக்தியா வந்து மாற்றக்கூடியது யாரு அப்படின்னா இறை ஆற்றல் தான் நம்மளை வந்து உருவக உருவாக்கும் அப்படின்னு சொல்லி குறிப்பிடுறாங்க. இத்தகைய இறைவன் எப்படிப்பட்டவராம், கருணை கொண்டவர். அதனால தான் நம்மளுக்கு வந்து மனித பிறவியில சக்தியோட நிலைப்பாட்டையும் ஏன் நம்ம மனித பிறவி எடுக்கிறோன்றதையும் நம்மளுக்கு பல்வேறு வகையில நம்மளுக்கு உணர்வதற்கு ஏற்ற வகையில நமக்கான சிந்தனையும் ஆய்வையும் நமக்கு வந்து தந்திருக்கிறார் அப்படின்னு சொல்லி குரு குறிப்பிடுறாங்க. இறைவன்ற அந்த பேருக்கு நம்ம வந்து கடவுள்ன்ற மாதிரி கடவுளும் நம்ம வந்து சொல்கிறோம்ல. கடவுள் அப்படிங்கிறது என்னன்னா கடந்து உள்ளே செல் அப்படிங்கிறது தான் அதோட அர்த்தமே. இறைவன் கடவுள் எல்லாமே வேற வேற பெயர்கள் தான் கூப்பிடுறோமே தவிர எல்லாமே ஒரே ஒரு கருப்பொருளை தான் நம்மளுக்கு உணர்த்துறாங்க, உணர்த்திட்டு இருக்காங்க அப்படிங்கிறத முதல்ல நம்மளுக்கு புரிஞ்சுக்கணும். இத்தகைய பேரின்ப நிலையில இருக்க இந்த மனித பிறவியில நம்ம வந்து மிகப்பெரிய வாழ்வு பேரின்பம் நம்மளுக்கு எதுனா நமக்குள்ள இருக்க நம்மளோட இறைவனை வந்து உணர்றதுதான் அப்படின்றாங்க. ஒரு குழந்தை வந்து சின்ன வயசுல இருக்கும்போது அதுக்கு வந்து ஒரு சாக்லேட்டு ஒரு பொம்மைங்கிறது அதுக்கு மிகப்பெரிய சந்தோஷம். அதுதான் அதுக்கு பேரின்பமாக தெரியும். அதுவே அந்த குழந்தை வளர வளர அதுக்கு அந்த சாக்லேட்டோ அந்த பொம்மையோ பெருசாக தெரியுமானா தெரியாது. ஏன் அப்படின்னா அந்த அந்த வயசில் அதுக்கு அது பெருசாக இருந்திருக்கும். போக போக அதை விட அதோட ஆசைகளும் சரி விருப்பங்களும் சரி அதிகமாக வளர்ந்துக்கிட்டே வரும். அப்போ எதெல்லாம் அதோட ஆசையாக இருக்கோ அதுதான் அந்த ஆசையை அடையிறது தான் அது வந்து பேரின்பமாக நினச்சிட்ருக்கோம். இப்படி தான் நம்மளோட ஒவ்வொருத்தவங்களோட வாழ்க்கையும். நம்ம ஒரு விஷயத்தை விட்டுட்டு இன்னொரு விஷயம் இன்னொரு விஷயம் கிடைக்கும் போது அடுத்த விஷயம் அப்படிங்கிறது நீ ஓடிக்கிட்டே இருக்க, அதுதான் நீ பேரின்பம்னு நினைக்கிற. ஆனால் அது எல்லாமே என்னைக்கா இருந்தாலும் அழியக்கூடியது, அது பேரின்பம் கிடையாது. இறைவனை அந்த ஆற்றல் மிக்க அந்த சக்தியை நீ என்னைக்கு உணர்றியோ அதுதான் உன்னுடைய மிகப்பெரிய பேரின்பம், இந்த பிறவி எடுத்ததற்கான பேரின்பம் அப்படின்னு சொல்லி குரு குறிப்பிட்றாங்க. வாயிற்கதவு அஞ்சுல இறைப்பொருள் இறைவன் அப்படிங்கிறவங்க யாரு, அவங்க என்ன ஒரு நிலைப்பாட்டில் இருக்காங்க அப்படிங்கிறத நம்ம வந்து பார்த்தோம். வாயிற்கதவு ஆறில் இத்தகைய சிறப்புமிக்க இறைவன் இந்த பேராற்றல் கொண்ட இந்த மாபெரும் சக்தியை வந்து நம்ம வந்து நமக்குள்ள நம்ம உணர்வதற்கு நம்ம என்ன பண்ணணும் அப்படின்ற வழிமுறைகளில் முதலில் குருவானவர் குறிப்பிடுவது என்ன, அதுக்கான வழிமுறைகள் என்ன அப்படிங்கிறத நம்ம அடுத்த வாயிற்கதவு ஆறில் வந்து பார்ப்போம். அனைவரும் சித்தன் வாசலுக்கு வருக. நன்றி. குருவே சரணம். ஓம் சித்தநாத சிவஜோதியே போற்றி.